Tamil Bharat நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செங்குவன். இது Tamil BHARAT வழங்கும் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி. பாஜகவின் சார்பில் ஒரு தமிழ்நாடு பாஜகவுக்கு ஒரு ஒருங்கிணைப்பு குழு வந்து போட்டிருக்காங்க. ஏற்கனவே லண்டன் செல்வதற்கு முன்பாக அண்ணாமலை அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பில் ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருந்தார். கட்சியில வந்து ஒரு மறுசீரமைப்பு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தேசிய அளவில் முதல் பாஜகவின் உறுப்பினராக வந்து modi இருப்பார். தமிழ்நாட்டு அளவில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவின் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய எச் ராஜா அவர்கள் வந்து தமிழ்நாட்டின் முதல் உறுப்பினராக இருப்பார் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாரு. அப்போதே வந்து நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சாங்க, அரசியல் விமர்சகர்கள் எல்லோருமே. அப்ப எச் ராஜா தலைமையில் ஏதோ ஒருங்கிணைப்பு குழு வந்து அமைக்கப்படுதா, அப்ப அண்ணாமலை வந்து லண்டனில் இருக்கக்கூடிய இந்த 3-4 மாத காலங்கள்ல இங்கு தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைமை நிர்வகிக்கக்கூடியது யார் அப்படிங்கிற கேள்வியில வந்து எழுந்தது. ஸோ அந்த விதத்துல பாத்தீங்கன்னா எச் ராஜா வந்து இந்த தமிழக பாஜக குழுவினுடைய ஒருங்கிணைப்பு குழுவில் வந்து இடம்பெற்றிருக்கிறார். அவர் வந்து தலைவராக போட்டிருக்காங்க. அதற்கு அடுத்ததாக வந்து முருகானந்தம், SR Sekar, Kanaga Sabapathi, Rama Srinivasan, சக்கரவர்த்தி ஆகிய 5 பேர் வந்து உறுப்பினர்களாக வந்து நியமிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில மண்டலங்களை வந்து பிரிக்கலாம், மண்டல வாரியாக இந்த உறுப்பினர்களுக்கு வந்து அந்த பொறுப்புகளை வந்து கொடுக்கலாம். அப்போ அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்களோ மாவட்ட செயலாளர்களோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண்டல நிர்வகிக்கக்கூடிய இந்த உறுப்பினர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய ஒரு பொறுப்பும் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஒருங்கிணைப்பு குழு ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒருங்கிணைப்பு குழு அப்படிங்கிறது வந்து மைய குழுவோட இணைந்து செயல்படும் அப்படிங்கிறது வந்து சொல்றாங்க. ஸோ அப்படி நம்ம பார்க்கிற வேலையில ஒருவேளை கூட்டணி குறித்து பேசுவதற்காகவும் இந்த குழு வந்து அமைக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறதையும் ஒரு கேள்வி வந்து எழாமல் வந்து இல்லை. அதே சமயம் இன்னொரு விஷயத்தை குறிப்பிட்டணும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் வந்து பாஜகவின் முக்கிய முகங்களாக வந்து வானதி சீனிவாசன் இருக்காங்க. அவங்க வந்து அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணி தலைவியா இருக்காங்க. அதற்கு அடுத்ததாக முன்னாள் தலைவரும் முன்னாள் ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன் வந்து தன்னுடைய ஆளுநர் பதவியே வந்து ராஜினாமா பண்ணிட்டு திரும்ப பாஜகவுக்காக தென் சென்னை தொகுதியெல்லாம் வந்து போட்டியிட்டு தோத்து போனாங்க. இரண்டாம் இடம் வந்து பெற்றிருந்தது அவருக்கு வந்து ஒரு கூடுதல் செல்வாக்கை கொடுத்திருந்தாலும் கூட, ஆனால் கட்சியில் வந்து மீண்டும் பெரிய பொறுப்புக்கு அவரால் இன்னும் வர முடியல. பட் இருந்தாலும் அண்ணாமலை மற்றும் மற்ற டீம் மேலே இருக்கக்கூடிய அதிருப்தியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக IT wing செய்கிற சில விஷயங்களெல்லாம், இந்த வார் ரூம் விஷயத்தையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை செய்தியாளர் சந்திப்பிலே வந்து கொஞ்சம் கடுமையாகலாம் பேசியிருக்காங்க. சொந்த கட்சி தலைவர்களே வந்து இப்படிலாம் பேசலாமா அப்படிங்கலாம் கண்டனமாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இவங்க வந்து அண்ணாமலை மேலே ஒரு வித கோபத்தில் இருப்பதாக ஒரு தகவல். அதே சமயம் இன்னொரு பக்கம் வானதி சீனிவாசனுக்கு இந்த ஒருங்கிணைப்பு குழுவில் முக்கியத்துவம் கொடுத்தான் அப்படின்னா அண்ணாமலைக்கு ஏதாவது பேக் ஃபயர் ஆகும். ஏற்கனவே கோயம்புத்தூர்ல அண்ணாமலை தனக்கான ஒரு டீமை வந்து செட் பண்ணி வளர்த்துட்டு வராரு. ஸோ சட்டமன்ற தேர்தலில் வானதி அவர்களுக்கு சீட்டு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ரீதியிலிருந்து ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா கோவை தெற்கு தொகுதியில அவருக்கு உண்டான செல்வாக்கே கிடையாது, நின்னா தோத்து தான் போவாங்க அப்படின்னு சொல்லி IPDS Thirunavukkarasu அவர்கள் கூட ஒரு interview ல வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது அவருக்கான அந்த செல்வாக்கு என்பது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது வந்து சொல்றாங்க. பட் என்ன இருந்தாலும் ஒரு சீனியர் அப்படிங்கிற அடிப்படையில வானதி அவர்கள் வந்து பல முயற்சிகளை முன்னெடுத்து பாஜகவை வந்து தமிழ்நாட்டில் வளர்த்திருக்கிறார் அப்படிங்கிறதும் யதார்த்தமான உண்மை. இன்னொரு பக்கம் பொன் ராதாகிருஷ்ணன் பாஜகவின் மூத்த தலைவராகவும் இருந்திருக்கிறாரு, தமிழ்நாடு பாஜக தலைவராக இருந்திருக்கிறாரு, 2 முறை வந்து மத்திய இணையமைச்சராக இருந்திருக்கிறாரு. அவருக்கு இந்த ஒருங்கிணைப்பு குழுவில் இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவருக்கு வந்து வாய்ப்பு வந்து வழங்கப்படலை. அதற்கடுத்ததாக எல்முருகன் வந்து மத்திய இணையமைச்சராக இருப்பதன் காரணமாக இந்த குழு அவர் எதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவரும் தவிர்த்துட்டாங்களாம். ஸோ இப்படி இருக்க இது மாதிரி ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. ஆனால் தற்போது பல சீனியர்கள் வந்து டெல்லி தலைமைக்கு புகார் கடிதம் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்களாம், அனுப்பியிருக்காங்களாம். அதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, 6 பேர் கொண்ட குழு போட்டீங்க, ஒருங்கிணைப்பு குழு, சரி எல்லாமே ஓகே. அதில் வந்து ஏங்க நம்ம கட்சிக்கு வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப வருஷம் கழிச்சு 4 எம்எல்ஏக்கள் வந்து கிடைச்சிருக்காங்க. அந்த 4 எம்எல்ஏக்களில் ஒரு எம்எல்ஏக்களை கூட வாங்க நீங்கள் அந்த ஒருங்கிணைப்பு குழுவில் வந்து போட மாட்டீங்க அப்படிங்கிற ரீதியில் வந்து கேள்வியை வந்து எழுப்பியிருக்காங்க. அதற்கு அடுத்ததாக பெண்கள் யாருமே அந்த குழுவில் இல்லைங்க. நம்ம கட்சியில் எத்தனையோ பெண் பிரதிநிதிகள் வந்து இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பளிக்கும் விதமாக ஒரு உறுப்பினரை சேர்த்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பட்டியல் இனத்தவருக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பை வந்து வழங்கும் விதமாக எல் முருகனையோ விபி துரைசாமியோ இன்னும் பல பேர் வந்து நம்ம கட்சியில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பை வந்து ஒரு உறுப்பினராக வந்து கொடுத்துருக்கலாம், அதுவும் கொடுக்கப்படலை அப்படிங்கிறதுல தங்களுடைய குமுறலை வந்து டெல்லி தலைமைக்கு கடிதமாக அனுப்பியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் மற்ற கட்சிகளிலிருந்து பாஜகவுக்கு தாவிய, குறிப்பாக வந்து திமுகவில் துணை சபாநாயகர், துணை பொதுச் செயலாளர் பதவியிலெல்லாம் வந்து இருந்தார் விபி துரைசாமி. அவர்லாம் வந்து பாஜகவுக்கு வந்தார். அவர் ஸ்டேட் லெவலில் அவருக்கு ஒரு வைஸ் பிரசிடென்ட் பதவி வந்து கொடுத்தாங்க. பட் என்ன இருந்தாலும் தேர்தலில் போட்டியிடக்கூட வாய்ப்போ எதுவுமே அவருக்கு கிடைக்கல. பட் இருந்தாலும் அவருக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுக்கும் விதமாக இதில் இடம் பெற்றிருக்கலாம் அப்படிங்கிறது குறிப்பிடுறாங்க. அப்புறம் KP Ramalingam முன்னாள் எம்பி, நாமக்கல்ல நின்று தோற்று போனார். ஸோ அவருக்கு ஏதாவது வாய்ப்பு கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறத வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த டீமை, இந்த குழுவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லோருமே வந்து அண்ணாமலையோட தீவிர ஆதரவாளர்கள், அண்ணாமலைக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்காங்க. அதன் காரணமாகவே தான் வந்து லண்டன்ல இருந்தாலும் தன்னுடைய தலைமையின் கீழ் தான் வந்து இயங்கணும் அப்படிங்கிற ரீதியில அண்ணாமலை உறுதியாக இருந்திருக்கிறாரு. அதன் காரணமாகத்தான் அப்போதைய செய்தியாளர் சந்திப்புல தமிழ்நாட்டுக்கு முதல் உறுப்பினராக வந்து மூத்த தலைவர் எச் ராஜா இருப்பார் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு போயிருக்கிறதாக ஒரு பார்வை வந்து முன்வைக்கிறாங்க அரசியல் விமர்சகர்கள். என்ன இருந்தாலும் ஒரு பக்கம் வானதி அவர்களும் தமிழிசை அவர்களும் வந்து ஒரு பக்கம் மனக்குமரில் தான் வந்திருக்காங்க. கட்சிக்காக எவ்வளோ உழைச்சோம், ஆனால் நம்ம வந்து இந்த ஒருங்கிணைப்புக்குள்ளெல்லாம் இடம் பெற முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் அந்த உட்கட்சிக்குள் என்ன நடக்குது, அடுத்த திருப்பங்கள் என்ன நடக்கும், அண்ணாமலை வந்து மீண்டும் இந்தியா திரும்புவதற்குள் தமிழ்நாட்டில் என்னென்ன மாற்றங்கள் வந்து தமிழ்நாடு பாஜகவில் வரப்போகுது அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். அவர் அங்கிருந்தே எல்லாமே கட்சியை நான் கவனிப்பேன், என்னோட இதயமே இங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. ஸோ அவருடைய இதயம் இந்த தமிழ்நாடு பாஜகவை வந்து ஒரு பெரிய உயரத்துக்கு கொண்டு போகுமா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். கேரளாவில் ஏற்கனவே நிறைய விஷயங்கள் இதை பற்றி பேசிட்டோம், இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் பற்றி. பட் இருந்தாலும் இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்ன வந்திருக்கு அப்படின்னா, அம்மா அசோசியேஷன் சார்பாக தலைவராக இருந்த மோகன்லால் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு திருவனந்தபுரத்தில். திருவனந்தபுரத்தில் ஒரு ரெசிடென்சியில் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது ஒரு விஷயத்தை அவர் குறிப்பிட்டிருக்காரு. மலையாளத்தில் வந்து மலையாள சினிமாவில் 21 சங்கங்கள் வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது அம்மா சங்கத்தின் மீது மட்டும் நீங்கள் குறை சொல்கிறது வந்து ஏற்க முடியாது. பட்டு ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்டை வந்து நான் வரவேற்கிறேன். அதில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுல நான் உறுதியாக இருக்கிறேன். அதற்காக உடனே மோகன்லால் ஓடிட்டாரு, கூண்டோடு ராஜினாமா செஞ்சு ஓடிட்டாரு, அப்படி இப்படின்லாம் என்னென்னமோ செய்தியெல்லாம் போட்டீங்க. நான் எங்கேயும் ஓடலை, ஒளியலை, இங்கே தான் வந்து நிற்கிறேன். கண்டிப்பாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்னுடைய சப்போர்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிறது வந்து எல்லாமே குறிப்பிட்டிருக்காரு. பட் இருந்தாலும் செய்தியாளர்கள் வந்து சரமாரியாக கேள்வி கேட்டாங்க. ஏன் நீங்கள் வந்து இந்த சங்கத்தில் இருந்தப்ப, தலைவராக இருந்தப்ப இது போன்ற புகார்கள்லாம் உங்களுக்கு வரலையா, அப்படி இப்படிலாம் என்னென்னமோ கேட்டாங்க. ஆனால் அதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மோகன்லால் வந்து அது ஒரு மாதிரியான பதிலெல்லாம் கொடுத்துருக்காரு. அவருடைய ப்ரெஸ் மீட்டில் கூட நீங்கள் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம், தமிழ்நாட்டில் நடிகா, மூத்த நடிகையாக இருக்கக்கூடிய ராதிகா அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, மலையாளத்தில் ஒரு படத்தில் வந்து நடிக்க போயிருந்தேன். அப்போ வந்து கேரளம்லேருந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆண்கள் அங்கே உட்காந்து செல்ஃபோனில் பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க, பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ஏன்ப்பா அப்படி சிரிக்கிறாங்க, ஏன் அப்படி சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு கடந்து போயிட்டேன். அப்புறமேலு ஒருத்தர்கிட்ட கேட்டேன், ஏன் அப்படி எல்லாருமே இந்த டீமில் எல்லாமே சிரிச்சுக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லி. அப்போ தான் அவர் வந்து ஒருத்தர் சொன்னார், இல்லை மேம், இங்கே வந்து கேரவனில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஹிடன் கேமரா வந்து மாட்டியிருக்காங்க. அதன் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாத்துக்குமே அந்த வீடியோ வந்து கிடைக்கிது. நடிகைகள் ட்ரெஸ் மாற்றுறது இது மாதிரியான இடங்கள்ல எல்லாம் அந்த கேமரா வச்சுருக்காங்க. ஸோ அந்த வீடியோவை பார்த்து தான் எதுவும் சிரிக்கிறாங்க அப்படிங்கிற ரீதியில் வந்து அவர் சொல்ல, உடனே இவங்க அதிர்ச்சி ஆகி நான் கேரவன்லாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தங்கியிருந்த ஹோட்டலுக்கே போய் வந்து மாற்றிட்டு வந்தாங்களாம். இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப பகீர்னு இருக்குது. இப்படியெல்லாம் வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு பெண்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்படுது. ஸோ இதை காரணமாக வச்சு இதை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் இவங்களுடைய அந்த பேட்டி வந்து ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. ஸோ இதன் காரணமாக அந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் டீம் வந்து அங்கு அமைச்சிருக்கக்கூடிய கேரள அரசினுடைய குழு வந்து நிச்சயமாக ராதிகா அவரிடமும் வந்து அந்த ஒப்புதல் வாக்குமூலம் வந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதுல அப்படின்னு ஒரு பாயிண்ட் வந்து முன் வைக்கிறாங்க. ஸோ இதையும் நம்ம வந்து பொறுத்து வந்து பார்க்கலாம். சென்னை ஃபார்முலா கார் பந்தயம் வந்து இன்னைக்கு போயிட்டுருக்கு, இந்த போட்டியெல்லாம் நடந்துட்டுருக்கு. ஆனால் அதே வேளையில் ஆங்காங்கே இந்த சென்னை கார் பந்தயத்தை ஒட்டி வைக்கப்பட்டுள்ள பேனர்கள் மற்றும் விளம்பரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக மதுபானங்கள் குறித்த விளம்பரங்கள் வந்து அதிக அளவில் இடம்பெற்றிருக்கு. இது ரொம்பவே கண்டிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு சமூக ஆர்வலர்கள் வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட வந்து தன்னுடைய கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, இளைஞர்களை சீரழிக்கும் மதுபான விளம்பரங்களை அகற்ற வேண்டும், மது விளம்பரங்களை தடுக்க வேண்டிய தமிழக அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதை ஏற்க முடியாது. சென்னை ஃபார்முலா கார் பந்தய பாதையில் வந்து மறைமுகமாக வந்து மது விளம்பரங்கள் வந்து செய்யப்பட்டிருக்கு, இதை வந்து ஒருபோது ஏற்க முடியாது, தமிழக அரசு உடனடியாக இது மீது கவனத்தில் கொண்டு அதை நீக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து கோரிக்கை வச்சிருக்கிறாரு. ஸோ இந்த F4 car பந்தயம் தொடர்பான அந்த செய்திகள் ஆரம்பித்த காலத்திலேருந்து இது யாருங்க இதில் போய் கலந்துக்க போறா, இது வந்து எளிய மக்களுக்கான போட்டியா, நடுத்தர சாமானிய மக்கள் எல்லாமே வந்து போய் கலந்துக்க முடியுமா, இந்த போட்டி எதுக்குங்க அப்படி சென்னையில் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஏரியாவில் தீவுத்திடலை ஒட்டி ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் வந்து நடத்தணுமா, ஹெவியான டிராஃபிக் வராதா அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதே போல் இன்னைக்கு வந்து மாற்று பாதையில் வந்து தமிழ்நாடு அரசினுடைய போக்குவரத்து காவல்துறை வந்து மாற்றி அமைச்சிருந்தாலும் கூட நிறைய இடங்களை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நின்று போக வேண்டிய சூழ்நிலையில தான் வந்து ரொம்ப மணி நேரமாக நின்றுருக்காங்க. அதனுடைய காட்சிகள்லாம் கூட நீங்கள் கண்டிப்பாக சோசியல் மீடியாவில் பார்க்கலாம். இந்த F4 car பந்தயம் நடத்துவது வந்து யாருக்குமே பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் அதை பொதுமக்கள் வந்து பயன்படுத்துகிற முக்கிய சாலைகளில் வந்து 2 நாள் பிளாக் பண்ணி அதை நடத்துறது தான் மக்களுக்கும் பெரிய இடையூறாக இருக்குது. இதை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு இது போன்ற ஒரு விளையாட்டுகளை இந்த ரேஸ்லாம் வந்து நடத்துகிற மாதிரி இருந்தால் வேறு ஒரு பகுதிகளில் மக்கள் அதிகம் நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதிகளில் நடத்துங்க அப்படிங்கிறதான் பலருடைய கோரிக்கையாகவும் இருக்குது. நன்றி, வணக்கம்.